அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத அழுத்த முறை சிகிச்சையில் குழந்தை பாக்கியம் இல்லாமையே எப்படி நிவர்த்தி செய்வது என்பதை பார்க்கின்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சையின் மூலம் எப்படி தீர்வு காணுவது என்பதுதான் இந்த வீடியோ மூலம் பார்க்குறோம். நம்ம Astro Ravi TV யை பார்ப்பவர்கள் இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நிறைய தகவல்கள் நம்ம இயற்கை சார்ந்த மருத்துவ முறையின் மூலமாக இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர், கால் பாத சிகிச்சை, மலர் மருத்துவம், காய்கறிகள் மருத்துவம், அதாவது மூலிகை மருத்துவம், வர்மக்கலை, இப்படி பல்வேறு இயற்கை சார்ந்த மருத்துவ முறையிலே நம்ம வெளியிட்டு வர்றோம். இதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஆய்வு செய்து பழைய நூல்களிலிருந்து தேர்ந்தெடுத்து அனுபவ அடிப்படையில் பார்த்து உங்களுக்கு பல வீடியோவாக வெளியிட்டு வர்றோம். இதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஏன்னா கால் பாத சிகிச்சை ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்பட்டுள்ளது. அப்போ உலகம் தோன்றிய முதலாக, மனித இனம் தோன்றிய முதலாக இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை நடைமுறையில் இருந்து வந்துள்ளது. அதான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்றது. இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று மசாஜ் டைப்பு, ஒன்று தெரபிக்கல் டைப்பு. இந்த மசாஜ் என்பது கால் பாதங்களில் அழுத்தம் லேசாக கொடுப்பதன் மூலம் ரிலாக்ஸேஷன் ஏற்படுவது உடலுக்கு. தெரபி அப்படிங்கிறது நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. ஒரு நோய் இருக்கிறது என்றால் அதை டயக்னோசிஸ் பண்ணி என்ன நோய், அந்த நோய்க்குடைய ஆர்கான் பாயிண்ட் என்ன, எண்டோகிரின் பாயிண்ட் என்ன, கால் பாதங்களில் கரெக்டாக அது லொக்கேஷன் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது, எப்படி அழுத்தம் கொடுப்பது என்பதை அறிந்து அதை ஒரு கோர்ஸாக தொடர்ந்து கொடுப்பதன் மூலம் அந்த நோயிலிருந்து நாம் விடுபடுவதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். ஆக மசாஜுக்கும் தெரபிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஆக தெரபி என்பதை நாம் முழுமையாக அதிகமாக படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் இன்றைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக செயல்படுகிறது. அதில் நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதில் இன்னிற்றையுடைய கான்செப்ட் என்னன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் தீர்வு காண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. முதல்ல ஆண் பெண் இருவரும் திருமணமானவர்கள் குழந்தை இல்லை என்றால் நம் உடலை பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் மீண்டும் அந்த குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் பாசிபிள் உண்டு. இதில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எப்படி அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடலில் எப்படி மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கணவன் மனைவி இரண்டு பேருமே வர சொல்லி அவங்க கால் பாதங்களில் பார்த்தோம்னா, முதல்ல மகளிர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கால்களில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நம்ம செலக்ட் பண்ணுறோம். அந்த பாயிண்டில் யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட், சினைப்பை விதைப்பை, இது தொடர்புடைய புள்ளிகள் கனெக்டட் பாயிண்ட் இயற்கையாக கால் பாதங்கள் உள்ளன.
அதற்கு அடுத்தபடியாக எண்டோகிரின் சிஸ்டம், அது நாளமில்லா சுரப்பிகள் என்று சொல்லக்கூடிய 7 நாளமில்லா சுரப்பிகள் நம்ம உடலில் வந்து செயல்படுது. அந்த 7 நாளமில்லா சுரப்பியுடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்குது. அதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus சுரப்பி, அதே போல் பேங்க்ரியா சுரப்பி, அட்ரினல் கிளான், ப்ராஸ்டேட், இப்படி 7 நாளமில்லா சுரப்பிகள் கனெக்டட் பாயிண்ட் வந்து நம்ம கால் பாதங்களில் உள்ளது. அதே போல் ஸ்பெசிஃபிக்காக மகளிரை பற்றி பார்க்கும்போது uterus point, ovaries point, vagina point, இது கனெக்டடு கால் பாதங்களில் இருக்குது. அப்போ மகளிர் கால் பாதங்களில் அழுத்தம் கொடுக்கும்போது முதல்ல பார்த்தோம்னா கால் பாதங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது குறைபாடுகள், பல்வேறு குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த uterus point, ovaries point, pituitary gland point, pineal gland point, thyroid parathyroid point, kidney point, vagina point, அதே மாதிரி lower back point, spinal cord point, lymph gland point, இந்த புள்ளிகளை தேர்வு செய்து அதில் முறையாக ஒரு கோர்ஸ் அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் கர்ப்பப்பை விதைப்பையில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருள்கள் நீக்கப்பட்டு முறையான மாதவிடாய் ஏற்படுத்தி மீண்டும் கர்ப்பப்பை சினைப்பை இவற்றின் மூலமாக வலுவடைய செய்து கருமுட்டைகளுடைய ஸ்ட்ரெங்தனிங், கருமுட்டை வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான ஹார்மோன்கள்லாம் தூண்டுவதன் மூலமாக மீண்டும் அவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பை ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் ஏற்படும். அப்போ மகளிருக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னா எதனால குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் தடை ஏற்படுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட்ல யூஎஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். முதல்ல ஒழுங்கான மாதவிடை போக்கு, ஒவ்வொரு மாதமும் அந்த 28 நாளில் வரக்கூடிய மாதவிடாய் தங்குதடை இல்லாமல் முறையாக செல்ல வேண்டும். அது ஒன்று. ரெண்டாவது, மாதவிடாய் காலத்தில் நிறைய பேருக்கு வந்து பெயின் ஏற்படும். சில பேருக்கு வந்து மாதவிடாய் ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் விட்டு விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை மாதவிடாய் ஏற்படுது, அது ஒரு பாதிப்பு. கருப்பை யூட்ரஸ் ஓவரிஸில் வந்து சினை, அதாவது நீர்க்கட்டிகள் உருவாக்கக்கூடிய நிலை, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதனால் குழந்தை பாக்கியம் தடை. அதே மாதிரி கருமுட்டை வளர்ச்சி அடையும் போது சிதைவு ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அதே மாதிரி அந்த கருமுட்டையை தாங்கக்கூடிய விந்து உற்பத்தி அமைப்பு வந்து குறைபாடுகள்னால, ஸ்ட்ரெங்தன் இல்லாததுனால அந்த குழந்தை பாக்கியம் தங்காத ஒரு சூழ்நிலை. இப்படியெல்லாம் பல்வேறு காரணங்களால் குழந்தை பாக்கியம் வந்து தடைபெறுகிறது. அதே போல் தைராய்டு உள்ளவங்களுக்கும் இந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுவது தடை ஏற்படுகிறது. இவை எல்லாமே நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் எப்படி வந்து தீர்வு கிடைக்கிறதுன்னா, இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம்னாலே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ், இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து one of the master gland. இது வந்து 8 வகையான ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணுது. அதுல ஒன்று முக்கியமானது ஆண் பெண் விந்து உற்பத்தியை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஹார்மோனே வந்து இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான். பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு தேவையான ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. ஆண்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு தேவையான ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் ரிலீஸ் பண்ணுது. அப்போ பிட்யூட்டரி சுரப்பி குழந்தை பாக்கியத்துக்கு தேவையான அந்த விந்து உற்பத்தியான ஹார்மோனை ரிலீஸ் பண்ணாதான் இந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அந்த சுரப்பியினுடைய பாயிண்ட்ஸு நான் கால் பாதங்கள் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு தேர்வு செய்கிறோம். அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் கனெக்டட் பாயிண்ட்ல ரெண்டு கால்லையும் அழுத்தம் கொடுப்பது மூலம் அது மீண்டும் அந்த ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பிட்யூட்டரி சுரப்பி ஹார்மோன் தான் வந்து அந்த இனப்பெருக்க உறுப்பத்துக்கான ஹார்மோனையும் அதான் வந்து உற்பத்தி செய்யுது. அதனால வந்து அது முக்கியமானது. யூட்ரஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய முக்கியமான ஹார்மோனையும் அந்த பிட்யூட்டரி சுரப்பி வந்து ஆக்டிவேட் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீனியல் சுரப்பி, இந்த பீனியல் சுரப்பியும் ஜெனிட்டோ யூரினோ டிசார்டர், பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட அனைத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் அந்த பீனியல் சுரப்பியும் சுரக்குது. அதனால அந்த பிட்யூட்டரி சுரப்பி பீனியல் சுரப்பி பாயிண்ட்டை கம்பல்சரி வந்து கால் பாதங்களில் நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். அதனால வந்து அந்த விந்து வளர்ச்சி, விந்து உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய ஹார்மோனை வந்து அது ரிலீஸ் பண்ண உதவி செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருமுட்டை ஸ்ட்ரெங்தனை கொண்டு வந்து உடல் வளர்ச்சியை குழந்தைகளுக்கு தூண்டக்கூடிய ஹார்மோனை வந்து தைராய்டு கிளாண்ட் வந்து உற்பத்தி செய்யுது. சில பேருக்கு அடிக்கடி கருமுட்டை சிதவுகள் ஏற்படும், கரு சிதைவுகள் ஏற்படும். அதை தடுக்கணும் அப்படின்னா இந்த தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் கருமுட்டை வளர்ச்சியும் அந்த சிதைவு ஏற்படாமல் அது பாதுகாத்து உதவுது. அப்போ தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட் காலில் இருக்கிற பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட்டு, பீனியல் சுரப்பி பாயிண்ட்டு, தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் மகளிருக்கு வந்து யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்கும். அந்த நீர்க்கட்டிகள் வந்து இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக இந்த நம்ம கொடுக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியேறுவதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவி செய்யுது. அப்போ நீர்க்கட்டிகள் வந்து ரிலீஸ் ஆனது பிறகும் ஒழுங்கான மாதவிடாய் ஏற்படும். அதன் மூலமாக யூட்ரஸ் ஓவரிஸில் இருக்க நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் வெளியேறுவதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவுது. வெஜினா பாயிண்ட்லேயும் ப்ரெஷர் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கிட்னி, யூரினரி பிளாடர் அந்த ட்ரக்கில் உள்ள பாயிண்ட்லேயும் நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம். அதே மாதிரி லம்பார் என்று சொல்லக்கூடிய இந்த பேக் ஆஃப் பேக் சைடு, அதாவது லம்பார் பேக் சைடு ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய யூட்ரஸ் பாயிண்ட் ஸ்ட்ரெங்தன் கிடைக்கிறதுக்காக அந்த லம்பார் பாயிண்ட்ல கொடுக்குறோம். இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக லிம்ப்லான் பாயிண்ட், காலில் உள்ள பாயிண்ட், இந்த பாயிண்ட்லாம் தேர்ந்தெடுத்து முறையாக ஒரு கோர்ஸாக கொடுக்கும்போது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஏற்பட்ட குறைகள் இயற்கையாக நீங்கி மீண்டும் அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை மகளிர் கொடுக்குது. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நீர்க்கட்டிகள் அதிகமாக வர்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஓவரிஸ் பாயிண்டில் வரக்கூடிய நீர்க்கட்டிகள், அந்த நீர்க்கட்டிகள்லாம் பாதிப்புனா, நீர்க்கட்டிகள் இருந்துச்சுன்னா ஒழுங்காக மாதவிடாய் வந்து சரியான நேரத்துக்கு போகாது. மாதவிடாய் காலகட்டத்தில் வலிகள் ஏற்படும். சில பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் ஏற்படும், சில பேருக்கு குமட்டல் ஏற்படும். இப்படி பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுது. அப்போ அவங்க நிறைய வந்து வாட்டர் தண்ணி நிறைய கொடுக்கணும், குடிக்கணும். அதே போல் வைட்டமின் டி குறைபாடுகள்னால தான் நிறைய அந்த பிரச்சனைகள் நீர்க்கட்டி அதிகமாக வருவதற்கு காரணம். நிறைய எண்டோக்ரின் சிஸ்டம் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு காரணம்லாம் ஏற்படுது. அதனால இயற்கையாக வந்து ஒவ்வொரு மகளிர் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது சூரிய வெளிச்சம் படுபடி நடக்கணும், சூரிய வெளிச்சம் படுபடி உட்காரணும். அந்த உடலில் பட்டாதான் இயற்கையாக வந்து வைட்டமின் டி கிடைக்கும். அந்த வைட்டமின் டி கிடைக்கிறதுனால இந்த யூட்ரஸ் ஓவரிஸில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இயற்கையாக வராமல் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதே மாதிரி அளவோடு நேர நேரத்துக்கு உணவு உட்கொள்ளணும், தண்ணீர் குடிக்கணும். இதெல்லாம் நம்ம கண்காணிக்கும் போது இயற்கையாக வந்து நம்ம உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கால் பாதங்களில் முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, ஆர்கான் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, எண்டோகிரின் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. இதன் மூலம் உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுவதன் மூலம் உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுது. ஆக ஒவ்வொரு டிசீஸுக்கும் செப்பரேட்டாக பாயிண்டை செலக்ட் பண்ணி அதை கவனமாக அந்த பாயிண்டை ஸ்டிமுலேட் பண்ணிட்டு வரும்போது அந்த பிரச்சனை தீர்வதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவுது. நம்ம கான்செப்ட் என்னன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த pituitary gland point, pineal point, thyroid parathyroid கிளாண்டுடைய point, ovaries point, uterus point, vagina point, kidney, urinary bladder, lumbar ரீஜியனில் வர்றது லிம் கிளாண்ட், இந்த பாயிண்ட் எல்லாம் சேர்த்து இணைத்து முறையாக அழுத்தம் கொடுத்து ஒரு கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுப்பது மூலம் மாதவிடாய் விட்டு விட்டு போகக்கூடியது, மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வலிகள் இவையெல்லாம் நார்மலாகி கர்ப்பப்பை சினைப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் கிருமிகள் வெளியேற்றப்பட்டு மீண்டும் அவர்கள் கருத்தரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து நமக்கு வந்து உதவுது இயற்கையாக நேச்சுரலாக. அதான் அதனுடைய கான்செப்டே முக்கியம். அதனால வந்து மகளிருக்காக இதை பார்க்குறோம். அப்போ ஜென்ஸுக்கு பார்க்கும்போது அவங்க ஹஸ்பண்டையும் வர சொல்லி அவருக்குடைய பாயிண்ட், அவருக்கு அந்த விந்தணுக்குடைய உற்பத்தி குறைவு நிலையும் அதனால ஏற்படக்கூடிய அந்த நீர்நிலையாக செல்வது மூலம் அது அந்த பாதிப்புகளை சரி செய்வதற்கு அவர்கள் காலில் இருக்கக்கூடிய பாயிண்ட் விதைப்பை, அதாவது பென்னீஸுடைய பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து டெஸ்டிஸ் விதைப்பையினுடைய பாயிண்ட்டு, கிட்னி பாயிண்ட்டு, அதே போல் இந்த ஆண்களுக்கும் இந்த pituitary, pineal, thyroid, parathyroid gland இதெல்லாம் கோக்கும்போது அந்த விந்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய, ஆண்மை சக்தியை அதிகரிக்கக்கூடிய அந்த சுரப்பி நீர் சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன்லாம் இயற்கையாக சுரப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு கால் பாதம் அழுத்தம் கொடுப்பது மூலம் நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டும், எண்டோக்ரின் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான் ஆண் பெண் கான விந்து உற்பத்தியான ஹார்மோனை வந்து அது ரிலீஸ் பண்ணுது. அதனால ஆண்களுக்கும் அந்த பாயிண்ட் எல்லாம் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் ஒரு கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே அந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் கொடுக்கும்போது அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய தன்மையை வந்து அது அதிகரிக்கிறது ரிஃப்ளெக்ஸாலஜி நேச்சர் வே சிஸ்டத்தில். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துலையும் குழந்தையின்மையை போக்க தீர்வு காணக்கூடிய பாயிண்டுகள்லாம் நம்ம கால் பாதங்களில் இருக்குது அப்படிங்கிறத அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ போடுறோம். அது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கணவன் மனைவி இருவரும் வந்தாலே அவங்களுக்கு ஒரு கோர்ஸ் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து மீண்டும் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் என்பது one of the nature way system. முதல்ல நம்ம உடலுடைய செயல்பாடுகளை நம்ம அறிஞ்சுக்கணும். உடலில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளும் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எண்டோக்ரின் சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்து எந்த நோய்கள் இருந்தாலும் அதற்கான தகுதியான மருத்துவ முறையை அணுகி நோய்களை குணப்படுத்தி ஆரோக்கியமாக நம்ம வாழ கற்றுக்கலாம். அப்போ குழந்தை பாக்கிய இன்மைக்கு இன்றைக்கு காலகட்டத்தில் நிறைய மாடர்ன் மெடிசனில் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் வந்திருக்கு. அப்போ அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எந்தெந்த பாயிண்ட்டுகளை ஸ்டிமுலேட் பண்ணும்போது இயற்கையாக வந்து அதுக்கு தீர்வு காணக்கூடிய முறையும் ரிஃப்ளெக்ஸாலஜியில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஒரு காலில், இது மகளிர் காலில் பார்த்தீங்கன்னா இது வந்து லிட்டில் ஃபிங்கர் சைடு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃபிங்கர் சைடு. இதுலேருந்து இங்கே வரும்போது லேட்ரல் மேலியோலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு இது. இதுக்கும் இந்த தசை நாருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து கீழே வந்துட்டோம்னா இதுலேருந்து ஒரு விரல் மேலே வச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது, இது யூட்ரஸ் பாயிண்ட். அதுக்கு மேலே ஒரு விரல் வச்சு பாயிண்ட், யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட் இந்த இடத்துல வந்துடும். பொதுவாக பிரச்சனை உள்ளவர்களுக்கு, அதாவது மகளிருக்கு நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது இந்த இடத்துல இது மாதிரி கட்டையை வச்சு அப்படியே ப்ரெஷர் கொடுப்போம். அப்போ கொடுக்கும்போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வலிகளையும் நிற மாற்றத்தையும் வைத்து இந்த யூட்ரஸ் ஓவரிஸில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யூட்ரஸில் பிரச்சனை இருக்குது, ஓவரிஸில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். அப்போ வலியே இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த யூட்ரஸ் ஓவரிஸில் எந்த பிரச்சனையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நிற மாற்றத்தையும் இங்கே ஏற்படக்கூடிய வலிகளையும் வைத்து அது இருப்போம். அதே மாதிரி இந்த ரெண்டு பாயிண்ட்லையும் நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது எங்கே சர்க்கு ஏற்படுது, என்னென்ன ப்ராப்ளம் ஏற்படுது தெரியும். இது மாதிரி இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஆக்டிவேட் பண்ணுறதுனால கர்ப்பப்பை விதைப்பையில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பையிலும் யூட்ரஸ் ஓவரிஸ், பெண்களுக்கு யூட்ரஸ் ஓவரிஸில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள், அதே மாதிரி கழிவுப் பொருள்கள், நச்சு பொருள்கள்லாம் அங்கேருந்து வெளியேறி மீண்டும் அவை வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் இயங்குவதற்கு அது உதவியாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டவரல், இங்கே வந்து கட்டவரலில் தான் வந்து பிட்யூட்டரி பீனியல் பாயிண்ட் இருக்கும், இதை ஆக்டிவேட் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தைராய்டு பாராதைராய்டு சொல்லக்கூடிய பாயிண்ட்.
நம்ம தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைராக்சின். இந்த ஹார்மோன் வந்து கரெக்டாக சுரந்தாதான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் உடலில் தேங்காமல் வெளியேறும். அந்த தைராக்சின் ஹார்மோன் வந்து நமக்கு எதுன்னா கருமுட்டை ஸ்ட்ரெங்தன், கரு சிதைவுகள் ஏற்படாமல் தடுப்பதற்கு, ஸ்ட்ரெங்தன் பண்ணுவதற்கு அந்த தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தைராக்சின் நமக்கு பயன்படுது. அதே மாதிரி பிட்யூட்டரியிலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் நம்ம விந்து உற்பத்தியை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த உற்பத்தியை வந்து பெருக்குவதற்கு அது பயன்படுது. அதே மாதிரி ஜெனிட்டோ யூரினரி டிசார்டர், பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்புகள் ஏற்பட்ட நோய்களை குணப்படுத்தி அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஹார்மோனை பீனியல் சுரப்பி சுரக்குது. அப்போ பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைராய்டு, பாராதைராய்டு இந்த 3 எண்டோக்ரின் கிளாண்டையும், அதே போல் பெண்களுக்கு யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்டையும் ஆண்களுக்கு கொடுக்கும்போது நம்ம வந்து பிட்யூட்டரி, பீனியல், தைராய்டு, பாராதைராய்டு, அதுபோல் கிட்னி பாயிண்ட்டு, அதுபோல் பென்னிஸு, டெஸ்டிஸ் பாயிண்ட்டு, லம்பாரில் வரக்கூடிய லோவர் பாயிண்ட்டு, லிம்கிளான் பாயிண்ட்டு, நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய புள்ளிகள், இதெல்லாம் வந்து கொடுக்கும்போது தான் அவங்களுக்கும் அந்த ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு கொடுக்குது. அதனால ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் இதெல்லாம் கொடுக்கறது. அதனால ஒவ்வொரு பாயிண்ட்டும் நம்ம தூண்டும் போது அது வந்து ஆக்டிவேட் ஆகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் தூண்டுறதுனால இந்த பொசிஷனில் பார்த்தா பிட்யூட்டரி சுரப்பியை வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். இப்போ கொடுக்குற அழுத்தம் வந்து வந்து பிட்யூட்டரி பீனியல் கிளாண்டு கொடுக்குது. 3 type of the pressure method இருக்குது, பம்பிங் ப்ரெஷர், ரொட்டேஷனல் ப்ரெஷர் அப்படின்னு. அதனால ஒவ்வொருவருக்கும் நோயின் தன்மை, உடல்நிலைக்கு ஏற்ப எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும்னு அனுபவ அடிப்படையில் ஒரு தெரபிஸ்ட் தான் நிர்ணயம் செய்ய முடியும். அது தவறாக யாரும் வந்து இந்த கட்டையில் வைத்து கால்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நிறைய சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி வந்துடும். அப்போ இது மாதிரி ஒரு கோர்ஸாக கொடுக்கும்போது தான் அது ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது தைராய்டு, பாரா தைராய்டு கிளான், இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் அந்த ப்ரெஷர் கொடுத்து இதில் கொடுக்கறதுனால என்ன ஆகும், அந்த தைராய்டு கிளாண்டுடைய ஃபங்க்ஷனை வந்து நார்மல் கொண்டு வரதுக்கு உதவும். ஏன்னா நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் மகளிர்கள் பார்த்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது, ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு. அதனால மகளிருக்கு நிறைய முடி கொட்டுதல், மென்சுவல் ப்ராப்ளம், கருமுட்டை சிதைவு, உடல் பருமன், உடலில் உள்ள எல்லா ஜாயிண்ட்லையும் ஏற்படக்கூடிய வலிகள், அதுக்கப்புறம் டயர்னஸ் அதிகமாயிருது, மயக்க நிலை உருவாகுது, பேக் பெயின், இப்படி பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுது. ஏன்னா தைராய்டு ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா தசை மண்டலம் பாதிக்கப்படுது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது, லிவர் பாதிக்கப்படுகிறது, அதே மாதிரி பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்கள் பாதிப்பு ஏற்பட்டு கொலஸ்ட்ரால் வந்து டெபாசிட் அதிகமாயிருக்கு. ஆக இந்த ஹார்மோன்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நம்ம வந்து கொடுப்போம். அதே மாதிரி அப்படியே வந்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்னி பாயிண்ட், இந்த கிட்னிலேருந்து டவுன்வேர்டு பண்ணி பிளாடர் வரைக்கும் கொண்டு வருவோம். இதில் கொடுக்கும்போது எங்கே சர்க் ஆகுது, எங்கே பிளாக்கேஜ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு தெரபிஸ்ட்டுக்கு தான் முடியும். அப்போ இந்த ஸ்டிக்கை வந்து எப்படி பிடிக்கணும், எவ்வளோ நேரம் பிடிக்கணும், இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இது ஒரு தெரிந்து கொள்வதற்காக தான் அந்த வீடியோ போடுறோம்னு திரும்ப சொல்கிறோம். ஆக நம்ம மகளிருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், குழந்தை பாக்கியத்துக்கு தீர்வு காண ரிஃப்ளெக்ஸாலஜியில் முதல்ல வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆண் கணவன் மனைவிக்கு அப்படின்னு கேட்டு தெரிந்து அவங்க கால் பாதங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அந்த glands, pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, kidney point, urinary bladder point, பெண்களுக்கு வந்து uterus, ovaries point, vagina point, lumbar. ஏன்னா இது வந்து இந்த ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லும்போது இதில் லம்பாரில் வந்து லம்பார் சேக்ரல் இதில் வந்து கனெக்டட் ஆகிறது இந்த யூட்ரஸ் ஓவரி பாயிண்டுடைய அமைப்பு. அதனால் அங்கே கொடுக்கும்போது அதுக்கு ஸ்ட்ரெங்தன் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு பல காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டி, சினைக்கட்டினால பாதிக்கப்படுது. அதே போல் கருமுட்டை சிதைவுனால பாதிக்கப்படுது, நர்வ்ஸ் ப்ராப்ளத்தினால பாதிக்கப்படுது. இதெல்லாம் வந்து படிப்படியாக அவர்களுக்கு நம்ம கொடுக்கறதுனால மீண்டும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஏற்படுது. அதே போல் மகளிருக்கு ஒழுங்கற்ற மாதவிடை, விட்டு விட்டு மாதவிடாய் போகிறதையும் இதில் சரி பண்ணலாம். கர்ப்பப்பை மாதவிடாய் வராமல் இருக்கிறவங்களுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுக்குறதா மாதவிடாய் ஒழுங்காக வருவதற்கும் உதவும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கு, அதிகப்படியான வலிகளையும் ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து செய்வதன் மூலம் கண்ட்ரோல் பண்ணலாம். ஆக இயற்கை சார்ந்த மருத்துவமான இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி நான் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு தீர்வு காண்பதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜினா என்ன, இது எப்படி செயல்படுது, கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி இந்த குறைபாடுகளை இது நீக்க உதவுது அப்படிங்கிறது இன்றைய விஞ்ஞான உலகில் எல்லாருக்கும் ஆச்சரியமான ஒன்று. ரிஃப்ளெக்ஸாலஜி ஒன்று சயின்டிபிக் தெரபி. இது வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். முதல்ல முன்னாடி சொன்னது மாதிரி நம்ம உடலுடைய இயக்கம், நம் உறுப்புகளுடைய செயல்பாடுகள், அது வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸி. எந்த மருத்துவத்தை வேணாலும் எடுத்து நம்ம பாதிப்புகளை நிவர்த்தி செய்யலாம். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆர்கான் 10 ஆர்கான் கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கு. 7 எண்டோக்ரின் கிளாண்டுடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கு. நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள் இருக்கு. பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள் இருக்கிறது. மஸ்குலர் சிஸ்டத்துக்குடைய புள்ளிகள் கால் பாதங்கள் இருக்கிறது. நமக்கு இயற்கையாக நோய்களை குணப்படுத்த உதவக்கூடிய லிம்கிளான் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள் இருக்கு. ஆக கால் பாதங்கள்ல முறையாக அந்தந்த ஆர்கான் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத அறிந்து நாங்க வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு ஸ்டிமுலேட் செய்வதன் மூலம் உடலில் வந்து இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் கிடைக்குது. அதன் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. மீண்டும் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நோய்களிலிருந்து குணப்படுத்த உதவுகிறது. இதான் பேசிக். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நோய்க்கும் எந்தெந்த ஆர்கானை செலக்ட் பண்ணணும், எந்தெந்த எண்டோக்ரின் பாயிண்ட்டை செலக்ட் பண்ணணும், அதை செலக்ட் பண்ணி அதை ஸ்பெசிஃபிக்காக அந்த பாயிண்டில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள், கழிவுப் பொருள் நீங்கி அந்த குறைபாடுகள் ரிலீஸ் ஆகி மீண்டும் அது சரியான ஃபங்க்ஷனுக்கு வருவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி உதவுது. இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு நோயையும் நம்ம குணப்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆண் பெண் கணவன் மனைவி வர சொல்லி அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி கால் பாதங்களில் முறையாக அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் யாருக்கு குறைபாடு இருக்கிறது என்பதை அறிந்து, இல்லை ரெண்டு பேருக்குமே அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து கொடுப்பதன் மூலம் மீண்டும் அவர்களுக்கு கருத்தரித்து குழந்தை பாக்கியம் வருவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி தான் அற்புதமாக உதவுகிறது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் தெரிந்து கொள்வதற்காக இது நம்ம கொடுத்துருக்கோம். 25 ஆண்டுகளாக கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, அக்குபஞ்சர், வர்மக்கலை treatment and training centre Chennai Anna நகரில் செயல்பட்டு வருகிறது. Dr.Ravichandran 25 ஆண்டுகால அனுபவமிக்க மருத்துவர். கால் பாத சிகிச்சை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, அக்குபஞ்சர், வர்மக்கலை, ஹெர்பல் மெடிசன் இது எல்லாருமே வந்து சிகிச்சை எடுப்பதற்கும், அதுபோல் இந்த training reflexology 1 year diploma course படிப்பதற்கும், இல்லைன்னா தெரிந்து கொள்வதற்காக 2 நாள் பயிற்சி படிப்பதற்கும் நீங்கள் அணுகலாம். Dr.Ravichandran, Anna Nagar, Chennai, 9444641062. நன்றி, வணக்கம்.